கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் இக்காலை வேளையிலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் எவ்விதமாக தெரிந்து கொண்டாரோ அவ்விதமாக கர்த்தர் உங்களை அழைத்தாரோ, ஏற்படுத்தினாரோ, தெரிந்து கொண்டாரோ அவ்விதமாக உங்களையும் என்னையும் கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார். குடும்பத்திலே பெரிய காரியத்தை செய்வார், ஊழியத்திலே பெரிய காரியத்தை செய்வார், பிள்ளைகள் விஷயத்திலே எல்லா விஷயத்திலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து முடிப்பார். அதனால் நம்ம கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். உசேயாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வருஷத்திலே, அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிக்காலை பிடித்து பலத்தினாலே தேவனோடு போராடினான். அவன் தாயின் கர்ப்பத்திலே இருக்கிற போது கர்த்தர் யாக்கோபை தெரிந்து கொண்டார். எதுக்கு தெரியுமா? யாக்கோபு கர்ப்பத்தில் இருக்கும்போது, யாக்கோபு கல்யாணம் ஆவதற்கு முன், யாக்கோபு ஈசாக்குக்கு கல்யாணம் ஆவதற்கு முன்னாடியே அவன் தோட்டத்திலே அல்லது வனாந்திரத்திலே போய் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். அந்த ஜெபந்தான் ஈசாக்கு ஜெபித்த ஜெபந்தான் யாக்கோபையும் ஏசாவையும் இரட்டை பிள்ளை பிறக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். என் அன்பு சகோதர சகோதரனே, என் உடன் ஊழியக்காரர்களே, நான் உங்களுக்கு கர்த்தருடைய ஆலோசனைகளை கொடுக்கிறேன். இவன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே, உள்ளல் இருக்கும்போதே கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல், கர்த்தர் இவனை தெரிந்து கொண்டார் ஊழியத்திற்காக. அல்லது அதாவது நம்ம சாதாரணமாக புதிய ஏற்பாடின்படி சொல்லணும்னா ஊழியத்திற்காக கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். இன்றைக்குள்ள சூழ்நிலையில நீங்க பார்த்தாச்சுன்னா நிறைய பேரு ஊழியத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்டார்கள், ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் மற்றவர்கள் நடக்கிறதை பார்த்து நானும் கூட இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி வீட்டை விட்டு வெளியே போய் அல்லது சர்ச்சையை விட்டு வெளியே போய் இஷ்டப்பிரமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று நம்ம நினைக்க வேண்டும், யாக்கோபின் தாய் ஜெபித்தாள், யாக்கோபின் தகப்பன் ஈசாக்கு ஜெபித்தான். வீட்டை விட்டு வெளியே போகலாம், சர்ச்சையை விட்டு வெளியே போகலாம், கர்த்தர் அவனுக்காக ஏற்பாடு பண்ணின அந்த பிரசனத்தை விட்டு அவன் வெளியே போகலாம், மகிமை விட்டு வெளியே போகலாம். ஆனால் வீட்டை விட்டு வெளியே போனாலும் ஜெபத்தை விட்டு வெளியே போக முடியாது. ஏற்பாடை விட்டு வெளியே போக முடியாது. அழைப்பை விட்டு வெளியே போக முடியாது. இதை நம்ம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்பு தாய்மார்களே, என் உடன் ஊழியக்காரர்களே, ஒன்று கர்த்தர் இந்த காலவேளையிலே உங்களிடத்தில் பேசுகிறார். வீட்டை விட்டு வெளியே போகலாம், ஆனால் ஜெபத்தின் விதை விதைக்கப்பட்டது. அபிஷேகத்தின் மூலம் ஜெபத்தின் விலை விண்ணப்பம் அவனிடத்தில் உள்ளாலே விதைக்கப்பட்டது, இருதயத்திலே விதைக்கப்பட்டது, மனசிலே விதைக்கப்பட்டது, அவனுடைய ஆத்மாவிலே விதைக்கப்பட்டது. அது வீணாய் போகாது. இவனுக்கு அப்படிப்பட்டதுதான். தாய் ஜெபித்தாள், யாக்கோபு தகப்பன் ஈசாக்கு ஜெபித்தான். எங்கே எங்கேயோ ஓடினான், எங்கே எங்கே ஓடினான். நான் இருக்க மாட்டேன், அப்படி நான் அண்ணனை மோசம் பண்ணினேன் என்று எங்கே ஓடினான். காணி ஜெபம் எங்க ஓடினாலும் அவனை பிடித்து நிறுத்தினது. அதனால நம்ம நிறைய பேரு, நான் வாரத்துக்கு ஒரு ஒரு 2 நாள் வேற சர்ச்சுக்கு வேற மீட்டிங்ஸ் மேடை பிரசங்கத்துக்கு போவேன். எங்க சர்ச்சில் கூட நிறைய பேரு ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்து அல்லது விசுவாச வாழ்க்கையில வந்து ஞான ஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியின் வல்லமையை பெற்று வெளியே போனவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை பற்றி நிறைய ஊழியக்காரர்கள் எனக்கு சொல்லுவார்கள், ஐயா அவனுக்காக உபவாசம் இருந்தோம், அவன் இந்த வியாதி இருந்த போது அவனுக்காக கஷ்டப்பட்டோம், எவ்வளவு கண்ணீரோடு ஜெபித்தோம், இன்னைக்கு சர்ச்சை விட்டு போய்விட்டான். இன்னைக்கு அவனை தாயும் தகப்பன் சொல்வார்கள், அவனை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்தோம், அவனை ஊழியத்துக்கு கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார், அவன் ஊழியத்தை அழைக்கப்பட்டான். இந்த தெரிந்து கொள்ளுதல், இந்த அழைக்கப்பட்ட இது அவனிடத்தில் இருக்கிறது. ஆனால் அவன் வெளியே போய்விட்டான், அவன் இஷ்டப்பிரமகா நடந்து கொண்டிருக்கிறான். இப்படி நிறைய பேரு என்னிடத்தில் பேசுவார்கள். ஆனால் கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அவன் வெளியிலே போனான், ஆனால் ஜெபம் வெளியே போகவில்லை. ஜெபம் வெளியே போகவில்லை. ஆவிலே நிரம்பி கண்ணீரோடு ஜெபித்தது. கர்த்தர் அவர் சொன்ன மாதிரி நீங்கள் ஜெபித்தீர்கள். ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சொன்ன பிரகாரமாக நீங்க ஜெபித்தனால அந்த ஜெபம் அவனை விட்டு போகவில்லை. அவன் உங்களை விட்டு போய் விட்டான். அவன் சர்ச்சை விட்டு போய்விட்டான், அவன் வீட்டை விட்டு போய்விட்டான். ஆனால் ஜெபத்தை விட்டு அவன் போகவில்லை. கர்த்தருடைய மகிமையை அவன் மறந்து போயிருப்பான். கர்த்தருடைய பிரசன்னத்தை அவன் மறந்து போயிருப்பான். ஆனால் ஜெபத்தை மாத்திரம் அவன் மறக்க முடியாது, அவன் மறக்க முடியாது. அது ஒரு விதையை போல் அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டது. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் இவ்விதமாக ஒரு ஊழியக்காரர் அமெரிக்காவிலே ஒரு பெரிய ஊழியக்காரரை பற்றி நான் கேள்விப்பட்டேன், படித்தேன். பாருங்க, இந்த ஊழியக்காரர் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது தாய் பக்கத்து வீட்டிலோ போய் ஒரு அம்மாவுக்கு ஹெல்ப் செய்வதற்காக, உதவி செய்வதற்காக போயினார்கள். அப்பொழுது முள்ளு வேலில் சிக்கப்பட்டார்கள். அங்கேயும் போக முடியவில்லை, இங்கேயும் முடியவில்லை. ஆனால் அப்போ போய் இவங்க அந்த வீட்டுக்கு போய் அந்த அம்மா கர்ப்பிணி ஸ்திரியா இருக்கிறார்கள். அதனால போய் ஹெல்ப் பண்ணி வருவார்கள். இந்த அம்மா கூட கர்ப்பிணியா இருக்கிறார்கள். ஒரு நாள் முள்ளு வேலியிலே சிக்கப்பட்டார்கள். இந்த சூழ்நிலையிலே அவ அங்கேயும் போக முடியவில்லை, இங்கேயும் முடியவில்லை. முள்ளு வேலி அவர் அந்த வயிற்றிலே உள்ளே போய்விட்டது. இழுத்தால் உள்ளே இருக்கிற அந்த பிள்ளை இறந்து போய்விடும். இப்படிப்பட்ட சூழ்நிலை சிக்கின போது ரத்தம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்யணும் சொல்லி அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியவில்லை. அழுகுறாங்க, அழுகுறாங்க. அழுகையின் சத்தம், அழுகையின் சத்தம். அப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாமல் அங்கேயும் போக முடியாம இங்கேயும் முடியாம இல்லாம அந்த முள்ளு வேலி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த சின்ன சின்ன கம்பி மாதிரி வைப்பாங்க அந்த காலத்துல. இப்போ பெரிய மதிலே கட்டுகிறாங்க. அந்த சூழ்நிலையிலே இந்த அம்மா ஒண்ணுமே செய்ய முடியாமல் கர்த்தருடைய சித்தத்தை பாருங்கள். இந்த அம்மாவோட உடனே ஒரு ஆலோசனை வந்தது. இந்த அம்மா, ஐயா, ஐயா, எனக்கு இந்த வயத்தில் இருக்கிற கர்ப்பத்தில் இருக்கிற மகனை நீர் பாதுகாத்து என்னையும் பாதுகாத்தால் நான் இந்த மகனை உம்முடைய ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்தேன் என்று உடனே ஒப்பு கொடுத்து விட்டார்கள். உடனே ஒப்பு கொடுத்த உடனே கர்த்தருடைய பிரசன்னம் அந்த இடத்திலே கர்த்தருடைய மகிமை இறங்கினது. உடனே அந்த முள் வேலி அப்படி இப்படிமாக மாற்றப்பட்டது. வெளியே வந்தார்கள். வந்து 2-3 நாளான டெலிவரி ஆனது. பிள்ளை வளர்ந்தான், வளர்க்கப்பட்டான். ஆனால் இவன் அந்த வாலிப பருவத்திலே பயங்கரமான உலக பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகிவிட்டான். தாய் தகப்பன் ரெண்டு பேரும் சர்ச்சைக்கு வாவான்னு வரவே மாட்டான். அப்படி பயங்கரமான பழக்க வழக்கத்திலே தாய் போனான். ஆனால் தள்ளி சொல்கிறது, நீ வீட்டை விட்டு வெளியே போகலாம், நீ சர்ச்சை விட்டு வெளியே போகலாம், ஆனால் பிரார்த்தனையை விட்டு மாத்திரம் நீ வெளியே போக முடியாது. கர்த்தருடைய பிரசன்னத்தை, கர்த்தருடைய அழைக்கப்பட்ட அந்த இதிலிருந்து, அந்த தெரிந்து கொள்ளிலிருந்து கர்த்தர் உன்னை ஏற்படுத்தினார், அதிலிருந்து மாத்திரம் நீ வெளியே போக முடியாது என்று அந்த தாய் தகப்பனும் அவனிடத்தில் பேசினார்கள். ஆனால் அவன் அந்த வார்த்தையை புறக்கணித்து, நீங்க தான் என்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தீர்கள், நான் ஒப்பு கொடுக்கவில்லை என்று அந்த வாலிப பருவத்திலே பயங்கரமாக திரிந்தான். உலக பழக்க வழக்கங்கள், உலக ஆசாபாசங்களிலே அவன் இழுக்கப்பட்டு, தாயின் தகப்பனை மறக்கப்பட்டு, உலக ஆசாபாசங்கள் இழக்கப்பட்டு, வாலிபர் பருவத்திலே வாலிபர்களை இழுக்கப்பட்டு அவன் கர்த்தருடைய வார்த்தைகளை புறக்கணித்தான். ஆனால் ஜெபத்தில் இழுக்கப்பட்டான். இழுக்கப்பட்டு அவனுக்கு ஒரு பெரிய பயங்கரமான வியாதி அவனை ஆள்கொண்டது. அது நிமித்தம் அங்கங்கே சுற்றினான், ஹாஸ்பிட்டலை அட்மிட் ஆனான். அந்த டைமிலோ பயங்கரமான மரண வியாதி அன்னை ஆய்க்குள்ளது. ரத்தம் ரத்தமாக கக்கினான். அந்த சூழ்நிலையிலே என்னை நீர் காப்பாற்றினால், எனக்கு மறு பிறப்பு தந்தால் நான் உம்முடைய ஊழியத்தை செய்வேன் என்று ஒப்பு கொடுத்தான். உடனே கர்த்தருடைய மகிமை இறங்கினது, கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கினது. அவன் குணமாக்கப்பட்டான். திருப்பி அமெரிக்காவில் அவன் பெரிய ஊழியக்காரனான். அவர் பெரிய ஊழியக்காரன் ஆனார். அவர் நிமித்தம் கர்த்தர் பெரிய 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 காரியங்களை அமெரிக்காவிலே செய்தார். பெரிய மாற்றத்தை செய்தார், பெரிய அற்புதங்களை செய்தார். ஆயிரம் ஆயிரம் கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், என் அன்பு ஊழியக்காரர்களே, என் அன்பு தாய் தகப்பன்மார்களே, நீங்க அவர்களிடத்தில் அவர்களுக்காக ஜெபித்தீர்கள், பிள்ளைகளுக்காக ஜெபித்தீர்கள். அந்த ஜெபம் மாத்திரம் வீணாய் போகவில்லை. ஜெபம் அவர் உள்ளில் போனது. அவர்கள் வீணாய் வீட்டிலிருந்து வெளியே போய்விட்டார்கள், சர்ச்சிலிருந்து வெளியே போயிருக்கார்கள், ஃபெயிலாகி போயிருப்பார்கள். அவர்கள் கண்டிப்பாக ஃபெயிலாகி இருப்பார். ஃபெயிலாகி திருப்பி எந்த வீட்டிலே அவங்க போனார்களோ அந்த வீட்டில் வந்து அவங்க பரீட்சை எழுத வேண்டும். அங்கே அவங்களுக்கு விஜயம். அவங்க அங்கதான் எக்ஸாம் எழுத வேண்டும். அந்த சர்ச்சில் எக்ஸாம் எழுத வேண்டும், அந்த வீட்டில் எக்ஸாம் எழுத வேண்டும். கர்த்தர் தெரிந்து கொண்ட அந்த இடத்திலே எக்ஸாம் எழுத வேண்டும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஜெபியுங்கள். ஜெபத்தின் விதை விதைக்கப்பட்டது, அது வீணாகாது. நம்ம ஜெபிக்கலாம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய வாலிபர்கள் அப்பா ஸ்தோத்திரம் பின்வாங்கி போய் ஃபெயில் ஆகி போய் ஃபெயில் ஆகி அப்பா ஸ்தோத்திரம் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாலிபர்களையும் சந்திப்பீராக, ஒவ்வொரு குடும்பங்களையும் சந்திப்பீராக, ஒவ்வொரு தாய் தகப்பன்களையும் பிள்ளைகளையும் சந்திப்பீராக, பெரியவர்களையும் சந்திப்பீராக. ரிமார துடதிர திடபலபௌ சந்தர ரீகாரா துடதிர திடபலபௌ சந்தர. கவலையோடு அப்பா ஸ்தோத்திரம் துக்கத்தின் மத்தியில் அப்பா போராட்டத்தின் மத்தியிலும் இருந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அப்பா ஊழியக்காரர்களையும் சந்திப்பீராக. நான் அவர்களுக்காக உபவாசம் இருந்தேன், கண்ணீர் வடித்தேன். ஆனால் இன்றைக்கு பின்வாங்கி போய்விட்டார்கள், இன்றைக்கு சர்ச்சிலிருந்து போய்விட்டார்கள், குடும்பத்திலிருந்து போய்விட்டார்கள் என்று கவலைப்பட்டுக்கிற ஒவ்வொரு அப்பா தாய் தகப்பனையும் ஒவ்வொரு உடன் ஊழியக்காரர்களையும் இப்பொழுதை சந்திப்பீராக. ஷிடான திரதிர திரபலபு சந்தர ரிபாக்க துரபலபு. யாக்கோபை சந்தித்த தேவன், யாக்கோபை சந்தித்த தேவன், யாக்கோபை சந்தித்த தேவன், அதே தேவன் இப்பொழுது குடும்பத்தை சந்திக்கிறார், பிள்ளைகளை சந்திக்கிறார், தாய் தகப்பனை சந்திக்கிறார், கணவர் மனைவிகளை சந்திக்கிறார், ஊழியக்காரர்களை சந்திக்கிறார், ஊழியக்காரரின் பிள்ளைகளை அப்பா ஸ்தோத்திரம் சந்திக்கிறார். ரிமாக்கா துரதிர திரபலபௌ சந்தர. ஜெபியுங்கள், போராடுங்கள், போராடுங்கள், ஆவியிலே நிரம்பி ஜெபியுங்கள், அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபியுங்கள். அப்பா ஸ்தோத்திரம் கண்ணீரோடு ஜெபியுங்கள். அகனா அடதின தினபரபௌ சந்தர திடார ரிமாக்கா துரதிர திரபலபௌ சபரா ரிபாக்க துலபௌ சந்தர. இப்பொழுது விண்ணப்பத்தின் ஆவி இறங்குகிறது, ஜெபத்தின் ஆவி இறங்குகிறது. ரிமாக்கா துரதிர பலபௌ சந்தர. கண்ணீரின் ஆவி இறங்குகிறது. அப்பா ஸ்தோத்திரம். ரிமாக்க துரதிர திரபலபௌ சந்தர ரீகரலபௌ சந்தரவ. செவி உள்ளவன், காது உள்ளவன் அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கடவன். ரிமாக்க துரலபௌ சந்தர. கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்து புறக்கணித்து அப்பா வெளியே போயின ஒவ்வொரு பேரையும் கர்த்தர் திருப்பி கொண்டு வருகிறார், சந்திக்கிறார். ரிடால துரதிர திரபலபௌ சந்தர ரீகாரா ரவா சபரபாக்க துடா ரிமாக்க துரதிர பலபௌ சந்தர. திருப்பி அவங்கள் ஊழிய பாதையிலே தொடங்குகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நீயே அப்பா ஸ்தோத்திரம் எனக்கு கர்த்தருக்கு என்னை ஒப்பு கொடுத்தாய், நான் ஒப்பு கொடுக்கவில்லை என்று புறக்கணித்த ஒவ்வொரு பேரையும் இன்றைக்கு கர்த்தர் சந்திக்கிறார். அப்பா ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை கர்த்தர் புறக்கணித்து அவன் புறக்கணித்திருக்கிறான், ஆனால் கர்த்தர் புறக்கணிக்கவில்லை. அவன் அப்பா ஸ்தோத்திரம் அந்த வார்த்தையை திருப்பி நான் ஊழியத்தை செய்வேன் என்று இப்பொழுது ஒப்பு கொடுக்கும்படி கர்த்தர் செய்கிறார். ரீமாக்க துரதிர திரபலபௌ சந்தர ரீகாரலபௌ சந்தர. அவங்க திருப்பி உங்க வீட்டுக்கு வர்றாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க, சர்ச்சுக்கு வர்றாங்க, திருப்பி மன்னிப்பு கேட்டு ஊழியத்தை முன்னாடி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரிமாக்க துணைதிர வலபௌ சந்தர. குடும்பத்தை அப்பா ஸ்தோத்திரம் திருப்பி நடத்தி கொண்டிருக்கிற அந்த பிரசன்னம் இறங்குகிறது. சியாரா துடா பரவாக்க துலா திபாரவாக்க துலா ரிமாக்க துரபௌ சந்தர. கவலைப்படாதே ஜெபி, கவலைப்படாதே ஜெபி. கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குகிறது, கர்த்தருடைய மகிமை இறங்குகிறது. ரிமாக்க துலபௌ சந்தர. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. அகடா அமரலபௌ சந்தர சிகடா திமாரவாக்க துடா ரீ கந்துரபாக்க துலா ரிமாக்க துலதிர பலபௌ சந்தர ரிமாக்க துலதிர பலபௌ சந்தர ரீ கரரபா சம் துரரபாக்க துலா ரிமாக்க துலதிர பலபௌ சந்தர பலபௌ சிரா. உம்முடைய பிரசன்னம் எங்களுடைய உமக்கு ஸ்தோத்திரம். சிடதிர ரபாக்க துலா சிமா ரபரபாக்க துலதிர பலபௌ சந்தர பலபௌ சிரா. மகிமை நிரப்பும் அப்பா, மகிமை நிரப்பும்படியால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஏசு கிறிஸ்து நாமதிக்கிறோம் பரமபிதாவே, ஆமென், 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 ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆலோசனைகளை கேட்ட, இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாரும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.